எம்ஜிஆர் எப்படி பாடுபட்டு எப்படி வந்தாரோ அது மாதிரி வந்து இவர் விஜய் செய்வார்.
ஒரு விஜய்
மனசை தான் பார்க்குறேன். அதே மனசு வந்து எம்ஜிஆர் மனசை வந்து விஜய்க்கு இருக்குங்கிறேன்.
இப்ப
அப்போ ஒரு நல்ல மனுஷன், சூப்பர் டைப். இவர் இல்லாமல் அவர் இல்லை, இவர் இல்லாமல் அவர் கிடையாது.
நீங்க எம்ஜிஆர் காலகட்டத்துல நீங்க இருந்திருப்பீங்க, இருந்து ஓட்டு போட்டிருப்பீங்க. இப்ப அந்த அளவுக்கு விஜயை பாக்குறாங்களா?
ஆமாம், கண்டிப்பாக பார்க்குறாங்க, பார்க்க கண்டிப்பாக பார்க்குறாங்க, விஜய் பார்க்குறாங்க.
ஓரளவுக்கு பர்சன்டேஜ் வாங்குவாரா எலெக்ஷன்ல?
கண் கண்டிப்பாக ஜெயிப்பார், அவர் தான் ஜெயிப்பார். அவர் எதிர்க்க எதிர்கட்சியா முதல்ல ஓட்டு என்னோட ஓட்டுனா எம்ஜிஆர் ரசிகன் தான், எம்ஜிஆர் ரசிகன் தான்.
நீங்க ஓட்டு போடுவீங்களா? நீங்க ஓட்டு போடுவீங்க?
அந்த அளவுக்கு பார்க்கப்படுறாரா விஜய்?
கண்டிப்பாக பார்ப்பாருங்க. ஐயோ கண்டிப்பாக வர இருக்கிறோம், கண்டிப்பாக ஜெயிப்பார் அவர்.
சரி
எதிர்கட்சியாக ஆப்போஸ் பண்ணுவார்,
சரி,
கண்டிப்பாக சிஎம் ஆவார்.
என்ன அரசியலுக்கு விஜய் வரவே இல்லை. ஆனா இதுக்கு அதுக்கு முன்னாடி இவ்வளவு சப்போர்ட் பண்றீங்களா? அதுக்கு என்ன காரணம்?
ஒரு நல்ல மனுஷன், நல்ல மனுஷன், மக்களுக்கு செய்கிறாரு.
எதை வச்சு நல்ல மனுஷன் சொல்றீங்க? என்ன செஞ்சாரு அப்படி?
எல்லாம் எவ்வளோ எவ்வளோ செஞ்சிருக்காரு அவரு, எவ்வளோ செஞ்சிருக்காருங்க அவருக்கு.
ஆனா எம்ஜிஆர் இருக்கும் போது நீங்க கண்டிப்பா ஜெயலலிதா அம்மாவுக்கு ஓட்டு போட்டிருப்பீங்க.
ஆ கண்டிப்பாக போட்டிருக்கீங்க.
இப்ப எடப்பாடி அவர்கள் இருக்காரு, அந்த அளவுக்கு பண்ணலையா?
இல்லை நான் பண்ணல, அது மாதிரி பண்ணல, அவெல்லாம் பண்ண கிடையாது.
அந்த அளவுக்கு விஜய் பண்ணுவார் நம்பிக்கை இருக்கா?
கண்டிப்பாக பண்ணுவாருங்க அவரு, பயங்கரமாக பண்ணுவார் அவர். விஜய் வந்து நல்லா பண்ணுவாப்புல.
இப்ப மு க ஸ்டாலின் அந்த அளவுக்கு பண்ணலையா?
இல்லை அந்த அளவுக்குலாம் கிடையாது, ஒர்க்கு கிடையாது. என்ன ஒயின் ஷாப்பை திறந்து விட்டு வந்து குடிக்கிறது, நல்லா சாவுறது பண்ணுறது இதெல்லாம் வந்து இதுவாகுங்க. ஏன் ஏடிஎம்கே பிள்ளை
ஒயின் ஷாப்பை திறந்ததே எம்ஜிஆர் அவர்கள் தானே.
ஆ பண்ணாங்க பண்ணாங்க எம்ஜிஆர் பண்ணாங்க. அப்போ அளவுக்கு நான் சரக்கு நல்லா சரக்குங்க. நான் சொல்றேன், அப்போல்லாம் நல்லா சரக்குங்க. இப்போ சரக்கு சரியில்லைங்க, சாவரமாக சரக்கு கொடுக்குறாங்க. செத்தா வந்து ஒரு லட்சம் பத்து லட்சம் இருக்கிறாங்க, கூடிங்கிறாங்க எல்லாம். ஆனால் அப்படிலாம் கிடையாது. விஜய் வந்து கண்டிப்பாக வருவார், எல்லாருக்கும் நல்லது செய்வார்,
நீங்க ஒரு எம்ஜிஆர் ரசிகரா எம்ஜிஆர் அளவுக்கு விஜய் பார்க்கப்படுறாங்க.
கண்டிப்பாக செய்வார், கண்டிப்பாக செய்வார். எம்ஜிஆர் எப்படி பாடுபட்டு எப்படி வந்தாரோ அது மாதிரி வந்து இவர் விஜய் செய்வார்.
ஒரு விஜயகாந்தையும் விஜயும் இப்ப கம்பேர் பண்ணும்போது எப்படி தெரியுது? விஜயகாந்த்
விஜயகாந்தும் விஜய் வந்து ரெண்டுமே ஒன்று தான், என்னை பொறுத்தவரை ஒன்று தான்.
அந்த அளவுக்கு இடம் பிடிப்பாரு.
கண்டிப்பாக பிடிப்பார்.
நீங்க இந்த அளவுக்கு
எதிர்த்தாப்புல வந்து ஸ்டாலின் பேசுறதுக்கு இவருக்கு ரூல்ஸ் உண்டு.
சரி, நீங்க இந்த அளவுக்கு விஜய் கண்மூடித்தனமா நம்புறதுக்கான காரணம் என்ன?
நல்ல மனுஷங்க, நல்ல மனுஷங்க, மக்கள் நல்லது செய்கிறாருங்க, மக்கள் நல்லமே நல்லது செய்கிறாருங்க அவரு.
எதை வச்சு சொல்றீங்க நல்ல மனுஷன் நல்ல மனுஷன்?
அண்ணே அண்ணே இப்ப அரசியலுக்கு வராரு விஜய்க்கு ஒரு அறிவுரை கூறணும்னா என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பாக வந்து ஜெயிப்பார், கண்டிப்பாக அவர் ஜெயிப்பார். என்ன எல்லாருக்கும் நல்லது செய்வார்.
இல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு நடிகரா ஜெயிச்சிட்டாரு, ஆனா ஒரு ஃபேமிலி உள்ள உள்ள ஆளை
ஏங்க ரஜினி வர முடியாதுங்க. ரஜினி எந்த ஊருங்க? ரஜினி எந்த ஊரு? நான் கேட்கறது ரஜினி எந்த ஊரு? இவர் விஜய் எந்த ஊரு?
தமிழ்நாடு.
தமிழ்நாடு. இதே வந்து தமிழ்நாட்டில் வந்து இவர் தான் ஜெயிப்பார், நல்லா இருப்பார்.
ஆனா எம்ஜிஆர் மலையாளியில
மலையாளம் தாங்க, நல்ல மனசுங்க, நல்ல குணங்க.
அப்ப வந்து மனசை தான் பாக்குறீங்க நீங்க.
மனசை தான் பார்க்குறேன். அதே மனசு வந்து எம்ஜிஆர் மனசை வந்து விஜய்க்கு இருக்குங்கிறேன்.
இப்ப.